அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு நல்ல பதிவு தான். நான் ஜோதிடம் சார்ந்த விஷயத்தை பேசினா நிறைய பேர் பார்ப்பீங்க. இந்த மாதிரி அதிர்ஷ்ட எண்கள் தன்மைகள் வந்து நான்லாம் அந்த அதிர்ஷ்ட எண்களை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அந்த அதிர்ஷ்ட எண்களை வந்து பயன்படுத்தி பாருங்கள். எப்பயுமே உடனே ஒரு விஷயம் வேலை செய்யாது. அப்போ உடனே ஒரு விஷயம் வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம அந்த அளவுக்கு என்ன சொல்கிறோன்னா பெரிய அமைப்பில் பிறக்கலை. அதாவது அமைப்பில் பிறந்தால் எதுக்கு பூமியில் பிறந்திருக்கோம்? அதனால் உங்களை எப்பயுமே நீங்கள் உடனே நடக்கணும் உடனே நடக்கணும்னா உடனேலாம் நடக்காது. உடனே நடக்கணும்னா கொலவன்னா உடனே நடந்துடும். நம்ம ஒருத்தனை அடிச்சுட்டு பல்ல உடைச்சிட்டோம்னா வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு உடனே போயிடலாம். ஆனால் நடக்கும். ஆனால் எறும்பூர கல்லும் தேயும், எறும்பூர கல்லும் தேயும். நான் வந்து இந்த அதிர்ஷ்ட நம்பர்களையும் சொல்கிறேன். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லுவேன். அந்த ரகசியத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் தெரிந்து அந்த செடியை வளர்க்கணும். அந்த செடியை வளர்க்கணும். அந்த செடியை நித்தம் காலையில் எந்திரிச்சு நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போது, ஓ இதுக்காகத்தான் நட்டணுமா அப்படிங்கிற அந்த பலாபலனையும் தெரிஞ்சுக்கிடணும். அப்போ நம்ம எப்பயுமே என்ன சொல்கிறான்னா அவசர கதியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜர்க்காகிக்கிட்டே இருப்போம், ஜர்க்காகிக்கிட்டே இருப்போம். ஒரு ஒரு நேற்று ஒரு ஜாதகம் ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ தான் வந்து திரும்ப பார்க்காங்க. ஏன் ஏழு ஆண்டுகளுக்குள்ளே எங்கெங்கே போயிருப்பாங்க. சில கர்ம பலன்களை இன்னும் நிறையா ஜோதிடர்கள் வந்து படிக்கிறதுக்கு கண்ணுக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தால் நம்ம ஆளுங்க எல்லாரும் படிச்சிருப்பாங்க. அப்போ அந்த கண்ணுக்கு தெரியல. ஏன் தெரியல? உன்னுடைய கர்மா வந்து கண்ணுக்கு காட்ட மாட்டேங்குது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு மரம் காய்க்கலை, மரம் காய்க்கலை அப்படின்னா அந்த மரம் நன்றாக காய்க்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? அந்த ஒரு ஒரு தென்னை மரமே இருக்குது, ஒரு மாமரமே இருக்குது, நல்ல ஒரு சின்ன நம்பர் பிளேட், சின்ன நம்பர் பிளேட், இதெல்லாம் நல்ல நம்ம நம்ம செஞ்சு பார்க்கணும்.
நம்ம செஞ்சு பார்த்தால் வந்து அது நடக்கும். அந்த எண்களுக்கு வலிமை உண்டு. இப்போ உங்களுடைய உங்களுடைய பேரை எழுதி பாருங்கள். எப்படி தான் இங்கிலீஷில் தான் கையெழுத்து போட, யாரும் தமிழில் கையெழுத்து போடுறது கிடையாது. அதில் எத்தனை சூரியன் இருக்குன்னு பாருங்கள், எத்தனை சந்திரன் இருக்குன்னு பாருங்கள். அதில் எதில் அதிகமான ஆதிபத்தியம் இருக்கிறதோ அந்த கிரகம் தான் உங்களை வேலை செய்ய வச்சுட்டே இருக்கும். எனக்கெல்லாம் என் பேரில் பன்னெண்டு சூரியன் இருக்குது. ஒரு சூரியன் இல்லை, பன்னெண்டு சூரியன். அதனால தான் வேகம். எத்தையுமே உடனே நடத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அடுத்த செகண்டு ஒரு பொருள் ரிப்பேர் ஆனால் தூக்கி தூரத்தில் இருந்துட்டு புது பொருள் வாங்கி போட்டுருவேன். ஆமாம், அதை வந்து என்ன செய்ய, அது போச்சு, போனதை பிடிச்சிட்டு இருந்தால் நம்ம ரிப்பேர் பண்ணிடலாமா, அதை சரி பண்ணிடலாமா, உட்காந்துடலாமா, தூக்கி தூரத்தில் ஏறி அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு அடுத்த வேலைக்கு நம்ம ரெடி ஆகணும். அப்போ சூரியனுடைய ஆதிபத்தியத்தை நாம் வந்து நம்ம ஜ நம்மளுடைய பேரில் வலிமையாக வைக்கணும். செவ்வாயோடைய ஆதிபத்தியத்தை வலிமையாக இருக்கிற மாதிரி எண்களை கொண்டு வரணும். சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை வந்து வலிமையாக்குற மாதிரி எண்களை கொண்டு வரணும். புதனுடைய ஆதிபத்தியத்தை வலிமையாக்குற மாதிரி எண்களை கொண்டு வரணும். ராகுவுடைய எண்ண எண்களையும் கேதுவோடைய எண்களையும் சனியோடைய எண்களையும் சந்திரனுடைய எண்களையும் அதிகமாக பெயரில் சேர்க்காதீர்கள். சேர்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த நாலு எண் எண்களுக்கும் அந்த நாலு எழுத்துக்களுக்கும் ஊடுருவக்கூடிய சக்தி கிடையாது. உறுதியாக ஊடுருவக்கூடிய சக்தி கிடையாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா சனியோடைய எழுத்தை தவிர்க்கணும், சந்திரனுடைய எழுத்தை தவிர்க்கணும், ராகுவோடைய எழுத்தை தவிர்க்கணும், கேதுவோடைய எழுத்தை தவிர்க்கணும். உடால என்னத்தையாச்சும் ஒன்று வந்துட்டு போகுது, அதை விடுங்க. இருந்தாலும் பேர் வைக்கிறதுலேயும் ஒரு அற்புதமான முறைகள் இருக்கிறது. அதை யாரும் என்ன சொல்கிறான்னா, இன்றைக்கி வீடியோ போடுவோம், நாளைக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா அதை செயல்படுத்துவதற்கு நமக்கு வந்து என்ன சொல்ல திறன் தெ திராணி இல்லைம்மா. கிராமத்தில் என்ன சொல்லுவாங்க, திராணி இல்லைடா இவனுக்கு, திராணி இல்லாதவனுக்கு போய் பொண்ணு கொடுத்து என்னடா செய்யம்பா, திராணி இல்லை அப்படிம்பா. அந்த திராணி வேணும். அப்போ அந்த ஒரு ஆதிபத்தியம் உடைய நிலையை அடைவதற்கு என்ன சொல்கிறான்னா நம்ம தேடணும். தேடி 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 வந்து சக்ஸஸ் பண்ணணும். சக்ஸஸ் பண்ண பிறகு ஒரு வெற்றி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெற்றி தான் முகம் சுகமானது. அது கஷ்டப்பட்டிருப்போம். அப்போ மரம், எந்த மரம் வேணாலும் காய்க்காமல் லேட் ஆகுதா, அந்த மரத்தில் ஒரு சின்ன நம்பர் பிளேட்டில் தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி ஏழு என்று ஒரு நம்பர் பிளேட்டில் சிகப்பு கலரில் எழுதி அந்த மரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க, நல்லா வந்து என்ன சொல்கிறாங்க, நாலு பக்கமும் ரிவிட் அடித்த மாதிரி வந்து அடித்து ஒட்டி வச்சுருங்க. ஏன்னா இதை வந்து பேப்பரில் எழுதி ஒட்ட எழுதி ஒட்டலாம். பேப்பரில் எழுதி ஒட்டினா என்ன சொன்னால் மழை, காற்று, அதற்கடுத்து வெயிலில் வந்து என்ன சொல்கிறேன்னா அது வந்து ஒன்றுக்கு ஆகாது. அப்போ அந்த நம்பர் பிளேட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா எழுதி தொண்ணூத்தாறு ஐம்பத்தேழு என்று சொல்லக்கூடிய நம்பரை சிவப்பு கலரில் எழுதி உங்களுடைய மரத்தில் நாலு பக்கத்துலேயும் வந்து அந்த தகடு இவ்வளோ இவ்வளோ தான் வரும், இவ்வளோ தான் தகடோடைய நீளம் வரும். அழகாக சரி பண்ணி என்ன சொன்னேன்னா கரெக்டாக வந்து என்ன சொல்கிறேன்னா அடித்து நம்பர் எழுதி அடிச்சிருங்க. காய்க்காத மரம் காய்க்கும், காய்ச்சிரும். அப்போ தொண்ணூத்தாறு ஐம்பத்தேழு என்று சொல்லக்கூடிய நம்பருக்கு உருவாக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. உண்மை, பரிசித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் காய்க்காத மரம் அந்த எந்த மரமாக இருந்தாலும் சரி சக்ஸஸ் ஆகும். இப்போ ஒருத்தர் கடன் கிடைக்கணும், கடனுக்காக அலைகிறார், கடன் வேணும் கடன் வேணும் அப்படின்னு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கடனுக்கு அலைகிறார். அப்போ அவர் என்ன செய்யணும்னா தொண்ணூற்றி ஒம்பது எண்பத்தஞ்சு என்று சொல்லக்கூடிய நம்பரை தொண்ணூற்றி ஒம்பது எண்பத்தஞ்சு என்று சொல்லக்கூடிய நம்பரை பிங்க் கலரில் பிங்க் கலர் பிங்க் கலர் எப்பயுமே அட்ராக்ஷனாக இழுக்கக்கூடிய சக்தி வந்து சுக்கிரனுடைய நம்பர் பிங்க் கலரில் எழுதி வந்த சொன்னான்னா வந்து உங்களுடைய பாக்கெட்டில் வந்து அழகாக எழுதி ரவுண்டாக என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஏடிஎம் கார்டு இருக்குல்ல அந்த மாதிரி வந்து ஒரு கனத்த அட்டையில் நல்லா நீட்டாக எழுதி பாக்கெட்டில் வச்சுட்டு கடன் கேட்கின்ற இடத்திற்கு போங்கள், கடன் கிடைக்கும். பண வரவு பண வரவு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா சிகப்பு கலர் சிவப்பு கலர் சிவப்பு கலரில் தான் அந்த எழுத்து இருக்கணும். அதை வந்து முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது என்று சொல்லக்கூடிய எண்ணை முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்போது என்று சொல்லக்கூடிய எண்ணை நம்முடைய ஏடிஎம் கார்டு சைஸில் வந்து ஒரு அட்டை கட் பண்ணி அதில் சிவப்பு கலரில் நல்லா அழகாக எழுதி உங்களுடைய பாட் பாக்கெட்டில் எப்பயுமே வச்சுவிடுங்க. பணவரவுக்கு இந்த நம்பர் எப்பயுமே ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டிவிட்டி ஆக்டிவிட்டீஸாக இருக்கும். நம்மளும் எப்பயுமே அந்த முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்போதை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இதை இப்படி கூட வச்சுக்கலாம். உங்களுடைய ஏடிஎம் கார்டு நம்பர் வந்து என்ன சார் முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்போதுன்னு ஐம்பத்தி ஒம்போதுன்னு வைங்க. உங்களுடைய இது இருக்கு இல்லையா, உங்களுடைய செல்லுடைய பின்னு அதையும் முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்போதுன்னு வச்சாலுமே பணம் வரும். ஓகே, அதற்கடுத்து கடன் தீர. ஒரு மனிதனுக்கு கடன் ஆகி போச்சு, கடன் தீரணும் அப்படின்னு நான் என்ன சொல்கிறேன்னா வந்து ஐம்பத்தி மூணு எழுபத்தி நாலு என்று சொல்லக்கூடிய எண்ணை, ஐம்பத்தி மூணு எழுபத்தி நாலு என்று சொல்லக்கூடிய எண்ணை நீங்கள் எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கிடணும். கடன் அடைவதற்குன்னு நான் ஒரு நாள் சொல்ல, கருநாளில் நீங்கள் வந்து அந்த பணத்தை கொஞ்சம் வந்து கடன் வாங்கியவரிடம் போய், ஐயா நான் இவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன், இதில் இன்னைக்கு மட்டும் இவ்வளோ வரவு வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொற்பத்தொகை வரவு வைத்தீர்கள் என்று சொன்னால் கருநாளில் செய்யக்கூடிய விஷயம் என்ன சொன்னான்னா சீக்கிரமாக கோயந்தாவாயிரும், கடன் கோயந்தாவாயிரும், அவ்வளோதான். திருமணம் நடக்க ரொம்ப சிம்பிளானதான். திருமணம் நடக்க அறுபத்தி ஒம்பது நாற்பத்தி எட்டு என்று சொல்லக்கூடிய நம்பரை மஞ்சள் கலர் அட்டையில் பச்சை கலர் பேனாவால் எழுதி கல்யாணம் நடக்காத ஆண்களும் கல்யாணம் நடக்காத பெண்களும் தங்களுடைய பெட்ரூமில் தாம் நான் நீங்கள் எந்திரிச்சோன்னு அந்த பார்வையில் படுற மாதிரி மஞ்சள் கலர் அட்டையில் பச்சை கலர் பேனாவால் எழுதி அழகாக ஒட்டி வைங்க. ஒரு ஏடிஎம் கார்டு சைஸில் வந்து என்ன சொல்கிறேன்னா, திருமணம் திருமணத்திற்காக வந்து இதெல்லாம் பரீட்சித்து பாருங்கள், பரீட்சித்து பாருங்கள். அந்த பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த எண்கள் கண்டிப்பாக வேலை செய்யும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு வர வேண்டும். அப்போ இந்த நம்பருடைய கூட்டுத்தொகையை பாருங்கள், அறுபத்தொம்போது நாற்பத்தெட்டு, ஆறு ஒம்பது பதினஞ்சு, பத்தொம்போது பத்தொம்போது எட்டு இருபத்தி ஏழு. இந்த இருபத்தி ஏழு என்பது என்னது? மங்களக்காரனாகிய செவ்வாய். அப்போ மஞ்சள் அட்டையில் பச்சை கலரில் எழுதி உங்கள் பெட்ரூமில் ஒட்டி வைங்க, உங்களுடைய பாக்கெட்டில் ஒன்று வைங்க. பொண்ணு பார்க்க போகிற இடத்திற்கோ மாப்பிள்ளை பார்க்க போகிற இடத்திற்கோ நீங்கள் வந்து அதை பாக்கெட்டில் வச்சுட்டு போனீங்கன்னா திருமண தடை நீக்கிறோம், வேலை கிடைக்கும். நிறைய பேர் வேலை தேடிட்டு இருப்பீங்க. இந்த வேலை கிடைக்க வேலை தேடிக்கிட்டு இருக்கிற நபர்கள் வந்து என்ன சொன்னோன்னா ஆறாயிரத்தி நூற்றி ரெண்டு என்று சொல்லக்கூடிய நம்பரை, ஆறாயிரத்தி நூற்றி என்று சொல்லக்கூடிய நம்பரை உங்களுக்கு என்ன அதிர்ஷ்ட கலரோ அந்த கலர் பேனாவால் எழுதி உங்களுடைய பாக்கெட்டில் வைத்து கொண்டு வேலை தேடுங்கள், காரிய வெற்றி ஆகிவிடும். அதற்கடுத்து செல்வம் செழிக்க, செல்வம் செழிக்கணும். அப்போ செல்வம் செழிக்க என்ன சொல்கிறான்னா அறுபத்தொன்று அறுபத்தி எட்டு என்று சொல்லக்கூடிய நம்பரை பிங்க் கலர் பேனாவால் எழுதி உங்களுடைய பார்வையில் படும்படி உங்கள் பெட்ரூமில் ஒட்டி வைங்க, உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். பர்ஸில் திறந்தவொடனே என்ன சொன்னால் அந்த கண்ணாடி இதில் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த அறுபத்தொன்று அறுபத்தெட்டு என்று நம்பர் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பார்வையில் படும்படி இருந்தது என்று சொன்னால் செல்வம் செழிக்கும், உண்மை. அதற்கடுத்து தங்கம் அதிகம் வர, தங்கம் நிறையா வந்து எல்லாருக்கும் தங்கம் ஒரு குண்டுமணி கூட இல்லை, எனக்கு தங்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்? அறுபது நாற்பத்தி ஒன்று என்று சொல்லக்கூடிய நம்பரை மஞ்சள் அட்டையில் மஞ்சள் அட்டையில் பிங்க் கலர் பேனாவால் எழுதி வைங்க. தங்கம் வைக்கின்ற அந்த டப்பாக்குள்ளே வைங்க. அறுபது நாற்பத்தி ஒன்று என்று சொல்லக்கூடிய நம்பரை மஞ்சள் அட்டையில் ஏடிஎம் கார்டு சைஸில் மஞ்சள் அட்டையை கட் பண்ணி அதில் அறுபது நாற்பத்தி ஒன்று என்று சொல்லக்கூடிய நம்பரை பிங்க் கலரில் எழுதி உள்ளே வச்சிங்கன்னா தங்கம் பெருகும். ஓகேவா? அதற்கடுத்து பணம் பணம் வந்து டெய்லி வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உள்ளவர்கள் ஐம்பத்தி எட்டு பத்தொம்போது என்று சொல்லக்கூடிய நம்பரை மஞ்சள் அட்டையில் பிங்க் கலர் பேனாவால் எழுதி டெய்லி பார்த்து வரலாம். பார்த்து வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் தினம் வருவதற்குண்டான வாய்ப்பை அது உருவாக்கி கொடுக்கும். இதெல்லாம் கான்ஃபிடெண்ட்டாக செய்யணும். கான்ஃபிடெண்ட்டாக செய்யணும். இதெல்லாம் நடக்குமா, அது நடக்குமா, எதுவுமே நடக்கும். நம்பிக்கையோடு செய்தால் நடக்கும், நம்பிக்கை இல்லாமல் செய்தால் நடக்காது. உடனே வந்து வந்துடணும் அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன சொன்னானா, அந்த அளவுக்கு நாம் வந்து என்ன சொன்னானா தர்ம பிறப்புகள் நாம் இல்லை. அதை செயல்படுத்த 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 சக்ஸஸ் ஆகும். இது உண்மை. அதுக்கடுத்து கொடுத்த பணம் திருப்பி வர, அதாவது வந்து கொடுத்த பணம் திருப்பி வர என்ன செய்யணும் அப்படின்னு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் ஒரு ஆள்கிட்ட பணம் கொடுத்துருக்கீங்க, அவர் வந்து இந்தா அந்தா அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு இழுத்துக்கிட்டே போகிறாரு. அப்போ என்ன செய்யறதுன்னா எட்டு அஞ்சு எட்டு எட்டு அஞ்சு எண்ணூற்றம்பத்தெட்டு என்று சொல்லக்கூடிய நம்பரை நீங்கள் என்ன சொல்லலாம்னா உங்களுக்கு லக்கி நம்பர், லக்கி கலர்னு ஒன்று இருக்கும். அந்த லக்கி கலரில் எழுதி வச்சு நித்தமும் பார்த்து வந்து அந்த கேட்க போகிற நாளில் வந்து இந்த நம்பரை நம்ம வந்து பாக்கெட்டில் ஏடிஎம் ஏடிஎம் கார்டு சைஸுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து எதையுமே வச்சுக்கிட வேண்டாம். அதிலே வந்து இந்த நான் எழுத்துக்கள் வந்து நல்லா அழகாக எழுத எழுத முடியும். இல்லை நெட்டில் வந்து என்ன சொல்கிறேன், போயினீங்கன்னா ஏடிஎம் கார்டு சைஸில் வந்து எனக்கு இது வேணும் அப்படின்னு சொன்னால் நாலஞ்சு கார்டு போட்டால் என்ன சொல்கிறேன், ஒரு கார்டு பத்து ரூபா கேட்பான், போட்டுவிடுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து கொடுத்த பணம் திருப்பி வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு ஜோதிட சூத்திரம்தான். சரி, எல்லாரும் எல்லாம் சேர்த்தான் இந்த நம்பரெல்லாம் சொல்லியாச்சு. ரைட்டு. இதுக்கு மேலே வந்து ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா? இருக்கிறது. நான் இதை செய்து பார்த்து ஒரு நல்ல பலன் அடைஞ்சேன். என்ன அப்படி ஒரு செடி வீட்டில் நட்டணும் அப்படின்னா, நித்திய கல்யாணி செடின்னு ஒன்று இருக்குது. இதை சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், இருந்தாலும் எல்லாரும் அணுவீங்க.
நித்திய கல்யாணி என்று இருக்கும். நித்திய கல்யாணி என்று சொல்லக்கூடியது வந்து ஓரளவு வந்து பிங்க் கலரு கலர் இருக்கும், வெள்ளை கலர் இருக்கும். இந்த நித்திய கல்யாணி செடியை வீட்டில் உங்களுக்கு இடம் இருந்தால் அதை வந்து என்ன சொன்னேன்னா எங்கேயாவது பிடுங்கி நட்டுங்க, உடனே முளைச்சி வராது. ஒரு நாலு தடவைனாலும் பிடுங்கி, நான் நாலு தடவை நட்டு நட்டு என்ன செஞ்சுட்டேன், அது காய்ச்சி போயிடும். காஞ்சி போயிடும். நான் அங்கேருந்து பிடுங்கி வந்து நட்டுறதுக்குள்ளே வந்து என்ன சொன்னேன்னா அதுக்கடுத்து என்ன சொன்ன காஞ்சி போயிடும், திரும்பி பிடுங்கி போடுவேன். அப்புறம் நானாக ஒருத்த ஒரு நாள் என்ன சொன்னேன், வேலைக்காரனெல்லாம் கூப்பிடாம நானாக கம்பி எடுத்துகிட்டு போய் நல்லா வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் ஈரத்தோடு இருந்தது, அடியில் குத்தி அப்படியே கொண்டாந்து வந்து என்ன சொன்னான்னா வீட்டில் வந்து என்ன சொன்னால் போர்டிகோவுக்கு அடுத்து வந்து ஒரு இடம் நல்லாயிருக்கு, அதில் ஒரு ப மரங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு மரங்கள் இருக்குது. அதில் வந்து ஒரு ஓரத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா இந்த நித்திய கல்யாணி செடியை நான் நட்டு வைத்தேன். நட்டு வச்சுட்டு நான் டெய்லி பார்ப்பேன், தண்ணி தண்ணி விடுவேன். இதெல்லாம் கரெக்டாக செய்யும்போது பொருளாதார நிலை மேன்மை அடையும். நித்திய கல்யாணி என்று சொன்னால் அது நித்திய கல்யாணி தான். அந்த நித்திய கல்யாணிக்கு அவ்வளவு வேல்யூபிள் பவர் என்று சொல்லக்கூடிய பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி, பணத்தை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த வீட்டை செல்வாக்க செல்வாக்குடன் வைத்து கொள்ளக்கூடிய சக்தி இந்த நித்திய கல்யாணி செடிக்கு உண்டு. இதை வந்து என்ன சொல்கிறான்னா எல்லார் வீட்லேயும் வந்து என்ன சொன்னால் ரெண்டு செடி, ஒரு ஒரு வெள்ளை கலரு ஒரு பிங்க் கலரு உள்ள செடிகள் வந்து என்ன சொன்னான்னா நட்டு பராமரித்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொல்கிறான்னா நீங்கள் ஒரு அற்புதமான பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள். இது கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் கால அளவு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதனுக்கு வந்து உடனே இறைவன் வந்து என்ன சொன்னான்னா நம்ம எவ்வளோதான் வேகமாக ஒரு வேலை செய்தாலும் அந்த வேலைக்கு வந்து இறைவனுடைய சக்தி நமக்கு வேணும், நமக்கு அந்த ஆர்வம் வேணும். பொறுமையாக நாம் செய்திருக்கிறோம், கண்டிப்பாக நன்றாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையில் அதை செயல்படுத்தி செயல்படுத்தி இந்த நான் சொன்ன எண்களையும் வந்து உங்களுக்கு பிடித்தமான எண்களை யூஸ் பண்ணிக்கிடுங்க. எல்லாத்தையும் பத்து வித பட்சணங்கள் கொடுத்துருக்கலாம். உங்களுக்கு தேவை புரோட்டாவா சாப்பிடுங்க, பொங்கலாக சாப்பிட்டுக்கிடுங்க. இல்லை வந்து என்ன சொல்லலான்னா வந்து எனக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் பிடிக்குன்னா அது சாப்பிடலாம். பத்து விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கிறது, அதில் உங்களுக்கு தேவைப்பட்டதை யூஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஒரு சேரை யூஸ் பண்ணினால் காரியம் நடக்காது. அப்போ அந்த ஒரு சேரை யூஸ் பண்ணால் காரியம் நடக்காது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இதை இந்த மாதிரி முறையாக நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பணம் சார்ந்த பிரச்சனைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள், வேலை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். இந்த நித்திய கல்யாணி செடியை வீட்டில் நட்டு பராமரித்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ப பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திலும் கடன் அடைவதிலும் இந்த செடியை தினமும் பார்த்து தண்ணீர் ஊற்ற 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 பொருளாதாரம் மேன்மைக்கு வரும். இதுவும் ஒரு கண்டு க கண்டுபிடிக்கப்பட்டு முன்னோர்களால் சொல்லப்பட்டு அதன் மூலமாக நான் அதை நட்டு வளர்ச்சி பெற்ற பின் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்களும் பயன்படுத்தி வெற்றி வாகை சூடி என்றைக்குமே பொருள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் என்றைக்கும் குறையாமல் இருப்பதற்கு இந்த செடி உங்களுக்கு மிக துணையாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.